Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொருந்தாத இணை எது, அதாவது பொருந்தாத இணை எது பகுதி 1, அதுதான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. அதாவது உங்களுக்கு சில இணையான சொற்கள், இணைகள் கொடுக்கப்படும். ஒரு சொல் அதற்கு இணையான சொல் கொடுக்கப்படும். அந்த மாதிரி சில சொற்கள் கொடுக்கப்படும். அதில் ஒரே ஒரு சொல் மட்டும் மற்ற இணை சொற்களிலிருந்து மாறுபட்டு இருக்கும். அந்த பொருந்தாத இணையை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல் விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆகிரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. உங்களுக்கு வினாக்கள் வந்து முதலாவதாக கொடுக்கப்படும். இறுதியில் உங்களுக்கு ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளும் கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளலாம். வாங்க, பொருந்தாத இணை எது பகுதி 1 பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, இன்று நாம் பொருந்தாத இணை எது பகுதி 1 அதற்குரிய வினாச்சொற்களை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் உணவு சாப்பாடு, உப்பு காரம், இனிப்பு லட்டு. இந்த மூன்று இணைகளில் ஒரு இணை பொருத்தமற்று உள்ளது. அந்த இணையை கண்டுபிடியுங்கள். மற்ற இரண்டு இணைகள் சரியாக உள்ளது. விடைச்சொல்லை கண்டுபிடியுங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் தன்மை தேர், நல்வினை தீவினை, உயர்தினை அக்ரிணை. இந்த மூன்று இணைகளில் ஒரு இணை பொருத்தமில்லாமல் உள்ளது. மற்ற இரண்டு இணைகள் பொருத்தமானவை. பொருத்தமற்ற இணையை கண்டுபிடியுங்கள். கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய இணைகள் மெய் உண்மை, காது காவல், கண் வெளி. இந்த மூன்று இணைகளில் இரண்டு இணைகள் சரியாக உள்ளன. ஒரு இணை தவறான இணை. அந்த பொருத்தமில்லாத தவறான இணையை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த அந்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த பொருந்தாத இணையினை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
பகுதி 1 பொருந்தாத இணை எது? அதற்குரிய அடுத்த வினாச்சொற்கள் பரி குதிரை, வியப்பு வானம், திங்கள் நிலா. இங்கு மூன்று இணைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் ஒரு இணை தவறாக உள்ளது. அந்த தவறான இணையை கண்டுபிடிக்க வேண்டும். அதுதான் விடை. நீங்கள் விடையினை கண்டுபிடித்தால் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் புலி சைவம், வெண்டை காய், யானை தும்பிக்கை. இங்கு மூன்று இணைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் இரண்டு இணைகள் சரியானவை, ஒரு இணை தவறான இணை. அந்த தவறான இணைதான் விடையாக அமையக்கூடிய பொருந்தாத இணை. விடை கண்டுபிடியுங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை தெரிந்து கொள்வதற்கு இறுதியாக விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒப்பிட்டு பாருங்கள். பொருந்தாத இணை எது? பகுதி 1 அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் முக்கணிகள் 3, நாற்றிசை 4, எட்டுத்தொகை 5. இந்த மூன்று இணைகளுள் ஒரு இணை தவறாக அமைந்துள்ளது. அந்த தவறான இணையை கண்டுபிடியுங்கள். அதுதான் பொருந்தாத இணை. அதுதான் விடையாக அமையக்கூடியது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து உங்கள் விடையினை சரிபார்த்து கொள்ளலாம். உங்கள் விடையினை கமெண்ட் பண்ணவும். இதுவரையில் நாம் பொருந்தாத இணை எது பகுதி 1 அதற்குரிய வினாச்சொற்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாச்சொற்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். அது மட்டுமல்லாமல் நீங்கள் கண்டுபிடித்த விடையினை சரிபார்த்து கொள்வதற்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் நீங்கள் கண்டுபிடித்த விடையினை ஒப்பிட்டு பாருங்கள். இதுவரையில் பொருந்தாத இணை எது பகுதி 1 அதற்குரிய வினாச்சொற்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடையினை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் உணவு சாப்பாடு, உப்பு காரம், இனிப்பு லட்டு. இந்த மூன்று இணைகளுள் உணவு சாப்பாடு மற்றும் இனிப்பு லட்டு இவை இரண்டும் பொருந்தக்கூடிய இணைகள். உப்பு காரம் என்பது பொருந்தாதது, எனவே அது விடையாகும். அடுத்ததாக நாம் பார்த்த இணைகள் தன்மை தேர், நல்வினை தீவினை, உயர்திணை அஃறிணை. இந்த மூன்று இணைகளுள் நல்வினை தீவினை மற்றும் உயர்திணை அஃறிணை இவை இரண்டும் பொருந்தக்கூடிய இணைகள். ஆனால் தன்மை தேர் இது பொருந்தாத இணை. எனவே தன்மை தேர் என்ற பொருந்தாத இணை இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
அடுத்ததாக நாம் பார்த்த இணைகள் மெய் உண்மை, காது காவல், கண் விழி. இந்த மூன்று இணைகளுள் மெய் உண்மை இந்த இரண்டு சொற்களும் ஒரே பொருளில் அமையக்கூடியது. அதேபோல் கண் விழி இந்த இரண்டு சொற்களும் ஒரே பொருளில் அமையக்கூடியது. ஆனால் காது காவல் இவை இரண்டு சொற்களும் வேறுபட்டவை. எனவே காது காவல் என்ற இணை பொருந்தாத இணை, அதுதான் விடையாக அமையக்கூடியது. உங்கள் விடையினை ஒப்பிட்டு பாருங்கள். பொருந்தாத இணை எது பகுதி 1. அதற்குரிய இணைகளாக அடுத்து நாம் பார்த்த இணைகள் பரி குதிரை, வியப்பு வானம், திங்கள் நிலா. இவற்றுள் பரி குதிரை என்ற இரண்டு சொற்களும் ஒரே தன்மையன. திங்கள் நிலா என்ற இரண்டும் ஒரே பொருளில் அமையக்கூடியது. ஆனால் வியப்பு வானம் என்ற இரண்டு சொற்களும் வேறுபட்டவை. எனவே வியப்பு வானம் என்பது இங்கு விடையாக அமைகிறது.
அடுத்ததாக நாம் பார்த்த இணைகள் புலி சைவம், வெண்டை காய், யானை தும்பிக்கை. இவற்றுள் வெண்டை காய் என்பது சரியான இணை, யானை தும்பிக்கை என்பதும் சரியான வினை. புலி சைவம் என்பது தவறான இணை. எனவே பொருந்தாத இணை என்பது புலி சைவம் ஆகும். அதுதான் இங்கு விடையாக அமையக்கூடியது. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். பொருந்தாத இணை எது பகுதி 1. அதற்குரிய இறுதியான இணைச்சொற்களாக நாம் பார்த்தவை முக்கணிகள் 3, நாற்றிசை 4, எட்டுத்தொகை 5. இவற்றுள் முக்கணிகள் என்பது 3 ஆகும். அதேபோல் நாற்றிசை என்பது 4 இருக்கக்கூடியது. ஆனால் எட்டுத்தொகை என்பது 8 இருக்கும் ஒன்றை குறிக்கும். ஆனால் இங்கு 5 என்று தவறாக உள்ளது. எனவே அதுதான் விடை.
நண்பர்களே, இன்று நாம் பொருந்தாத இணை எது பகுதி 1 அதற்குரிய வினாக்களையும் விடைகளையும் பார்த்தோம். மிகவும் எளிமையான ஒன்றாக அமைந்திருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.